ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் வசந்த ருது வைகாசி மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தோரு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை திருதியை அதிகாலை மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் மூலம் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை, பின்பு பூராடம். நாமயோகம் சித்தம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் வரை, பின்பு சாத்தியம் யோகம். கரணம் பத்திரை அதிகாலை மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை, பிறகு பவகரணம் மாலை மூன்று மணி இருபது நிமிடம் வரை, பிறகு பாலவகரணம். இன்று சித்தயோகம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் வரை உள்ளது. பிறகு அமிர்த யோகம் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை உள்ளது. பின்பு சித்தயோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை, பின்பு ரோகிணி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு உங்கள் ஆன்லைன் ஜோதிடர் ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளம்.